சிவாலய ஓட்டம். இந்த சிவாலய ஓட்டம் அன்றைக்கு வானத்திலிருந்து அன்னைக்கு அந்த சிவத்தினுடைய சிவபெருமான் என்பது குரு, சிவம் சிவம் என்கின்ற உயர்ந்த இறை தத்துவத்தின் அந்த சக்தி நம்முடைய உடலிலே வந்து சேருகிறது. இந்த இந்த கொடிமரத்தை பாருங்க. கொடிமரத்தை நீங்க யாரும் தொட விடாது. கொடிமரத்தை சுற்றி வணங்கணும். கொடிமரத்தை நீங்க இப்படி சுற்றி வணங்கணும். சுற்றி வணங்குமா கொடிமரத்தை மேல பாருங்க, ஒரு புள்ளி இருக்கு அங்க பாருங்க எல்லாரும். அந்த புள்ளி ஒரு சக்தி வாய்ந்த உலோகம். அது வந்து வானத்திலிருந்து சிவ ஆற்றலை வந்து அது அப்படியே எடுத்து அதுக்குள்ள வச்சிருக்கும். அப்ப நம்ம இதை சுற்றி வணங்குமா அந்த சிவத்தினுடைய சிவ ஆற்றல் வந்து நம்ம உடலுக்குள்ள ஃபுல்லா கிடைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி தாண்டி அடுத்து நீங்க உள்ள போகும்போது அந்த சுவாமிக்கு அந்த படி ஒண்ணும் தொட்டு கும்பிட விடாது. அதுல எல்லாம் நீங்க நம்மளால தாங்க முடியாது. நிறைய விஷயங்கள் உண்டு. அதை நீங்க இப்படியே நமஸ்கரிச்சு போகணும். இப்படியே நமஸ்கரிச்சு ஒரு பெர்மிஷன் வாங்கி உள்ள போகணும். ஏன்னா இதுல எல்லாம் காவலாளி தேவதை எல்லாம் அவங்க பிரவேசம் பண்ண அவங்க எல்லாம் ஓவர்டேக் பண்ண விட எல்லாத்தையும் மதிச்சு வணங்கி அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு நீங்க அங்க உள்ள போகணும். உள்ள போய் சிவம்னு சொல்ற வந்து கடவுளுக்கு உருவ வடிவம் இல்லைன்னு சொல்லி ஒரு தத்துவம். அதுக்கு உறுப்பு கிடையாது, கை கிடையாது, கால் கிடையாது, கண்ணு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கடவுளுக்கு உருவ வடிவம் இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு சிவபெருமான் வந்து சிவத்தை கடவுளை வந்து சிவலிங்கமா நம்ம மனுஷனுக்கு சொன்ன ஒரு செய்தி தான் இந்த சிவலிங்கம். அது பிறகு என்னன்னா நீங்க அந்த அங்க போன உடனே நீங்க உங்க மூச்சை கவனிக்கணும். நீங்க வெளி பார்வை எல்லாம் தள்ளிட்டு உங்களை உள் பார்வையை பார்க்கணும். உங்களை உள்ள மூச்சு என்ன செய்யுது? அப்ப மூச்சை மென்மையா நீங்க இழுக்க பழகணும். மெதுவான நடை, மெதுவான மூச்சு, கூப்பிய கைகள். ஏன்னா இது சந்திரனை ஒப்பிடுது, சூரியனை ஒப்பிடுது. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். வலது பாகம் சூரியகலை, இடது பாகம் சந்திரகலை. வலது மூக்கு சூரிய மூக்கு, இடது சந்திர சுவாசம். அப்ப இந்த சுவாசத்தை வடிவமைச்சு நீங்க சுவாசத்தை கவனிச்சுட்டே நடக்கணும். சுவாசத்தை கவனிக்க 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 உங்க மனசு வந்து ஒருமுகப்படும். மனசு வந்து இறை நாட்டத்தில் இருக்கும். நம்முடைய கவலைகள் எல்லாம் மறந்து ஒரு பெரும் ஆனந்தத்தை நோக்கி நம்மளுக்கு ஆனந்தத்தை நோக்கி நம்மள மனசு வந்து பயணம் செய்யும். நம்ம மனசுதான் நம்ம ஏறி போற குதிரை, இறைவனை தேடி போறக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் நம்முடைய மனசு. நம்முடைய மனசு வீடுகளுடைய குழந்தைகளை, வீட்டுல இருக்க டிவிய, ஒரு சீரியலை, இல்லைன்னா பண கஷ்டத்தை, ஏதோ பலதை பற்றி இங்க கூறவே கூடாது. அது வந்தால் அதை அப்படியே வச்சுட்டு நீங்க மூச்சை கவனிச்சுட்டே இருக்கணும். மூச்சை நீங்க நடக்கும் இந்த மூச்சோடு கல் நடக்கணும். இப்படி மூச்சை கவனிச்சு நீங்க நடக்க நடக்க இந்த கூட்டங்கள் ஒன்றும் உங்களுக்கு கண்ணு தெரியாது. உங்களுக்கு இறை ஆற்றலும் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம் கிடைக்கும். நம்ம இந்த திருநீரை நெற்றியில பூச வேர்க்கும்போ ஜலதோஷம் பிடிக்காது. அதுக்குதான் நம்ம இந்த திருநீரை நெற்றியில நம்ம பூசுறது. இப்படி பூசலாம். இது வந்து பிட்யூட்டரி கிளாண்ட், தலைமை சுரப்பி. இதுல வந்து நீங்க இப்படி கலக்கி விட்டாச்சுன்னா உங்களுக்கு இறை சுரப்பி வந்து ஒர்க் ஆகும். அதுக்குதான் நம்ம இந்த இடத்துல பொட்டு வைக்கிறது. இதுல மணி ஓசை வந்துன்னா இந்த இடத்துல நம்ம வாங்கணும். இது வந்து பீனியல் கிளாண்ட் செக்ரேஷன் ஆகும். இந்த மணி ஓசை வந்தாலும் இந்த தலையில வாங்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து டெவலப் பண்றது, நேர்மறை ஆற்றல். ஆகவே நம்ம இங்க வந்திருக்கிறது சந்தோஷமா இருக்கதா? ஆனா இதை விட பெரும் சந்தோஷம் வந்து நம்மள உடல்ல அடங்கி இருக்கு, அது இறையாற்றல் அடங்கி இருக்கு. அதனால இந்த மிக மிக நல்ல ஒரு அருமையான வாய்ப்பை நீங்க எல்லாம் நம்ம உறக்கம் ஒழிஞ்சு வந்துருங்க. அதை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளணும். உங்களை பணிச்சு கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாருமே ஒரு நல்ல இரையாற்றல் வாய்ந்தவங்க. வேற யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. இதெல்லாம் சக்தி வாய்ந்த ஒரு ஜென்ம புண்ணியம் உள்ளவங்களை இது வர உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். அதனால நீங்க எல்லாரும் அமைதியா இறை சிந்தை, இறை நினைப்பு, வானத்தை மட்டும் நீங்க நினைச்சிட்டே வாருங்க. அது கூட மூச்சை கூட கவனிங்க. ஓம் நம சிவாயன்னு சொன்னா பஞ்சாட்சர மந்திரம். ஓம் சொன்னா அகரம் உகரம் மகரம் மூணு சேர்ந்ததுதான் ஓங்காரம். அகரம்னு சொன்னா விஷ்ணுகலம், வேற உள்ள எல்லா நோயும் தீரும். ஊன்னு சொன்னா இது வந்து ஆன்னு சொன்னா பிரம்மகலம். பிரம்மகலத்துல வயறு வயறு பயில எல்லா பிரச்சனையும் தீரும். அடுத்து ஊன்னு சொன்னா நெஞ்சு விஷ்ணு களம். ஊ அடுத்து இம்முன்னு சொன்னா சிவகலம். தலையில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீரும். ஆ ஊ இம்னு சொல்றதுதான் ஓங்காரம் அல்ல. ஓம் நம சிவாய. நம்ம உடம்புல இருக்க துர் வாயு எல்லாம் வெளியில போகும். கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியில போகும். வேற உள்ள போகும். ஆக்சிஜன் அடுத்து ஃபுல்லா ஏறும். பாடி ஃபுல்லா புத்துணர்வு பெறும். இரையாற்றல் உங்களுக்குள்ள எல்லாம் வரும். அதனால நம்மள இறை அன்புக்குள்ள இரையாற்றலை நோக்கி நீங்க எல்லாருமே மாறி மாறி கையை தட்டியது, காலை தட்டியது, கிளுகிளுன்னு சிரிச்சது எல்லாமே இரையாற்றல் உள்ள நீங்க இனி வருவீங்கன்னு நான் நம்பி நம்ம பயணம். ஓகே, ஓம் நம சிவாய.
ஆமா.